சிறப்பு பார்வை. ரிதன்யா வழக்கில் ஒரு முக்கியமான சிறப்பு விஷய பார்வையை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் அதில் ஒரு சில ரகசியங்கள், உங்கள் அனைவருக்கும் தெரியாத ரகசியங்கள் ஒளிந்து கிடக்கிறது. அதை வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ளணும். உங்கள் பெண் உங்களுக்கும் பெண்கள் இருக்கிறார்கள். நாளைக்கு நீங்கள் அந்த பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க. இந்த கல்யாணத்துக்கு பின்னால் என்னென்ன விஷயம் இருக்கிறது, நமக்கே தெரியாத விஷயம், ஊருக்கு புரியாத விஷயம், பல விஷயங்கள் இருக்குது. அது வந்து ரிதன்யா விஷயத்தில் நடந்தது. ரிதன்யா வழக்கில் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்க பெற்றோர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்டர்நெட்டில் எதையோ பார்த்துட்டு என் பெண்ணை வந்து பாலியல் ரீதியாக அவன் ரொம்ப துன்பப்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க அந்த ரித்தன்யாவோட அம்மா. அதனுடைய அர்த்தம் பலருக்கும் புரியாது. என்ன அப்படி பண்ணுனா, இன்டர்நெட்டில் வந்து இந்த பாலியல் படங்களை பார்த்துட்டு பாலியல் விஷயங்களை பண்ணுறது இன்றைக்கி நேற்று நடக்கிற விஷயம் இல்லை, ரொம்ப நாளாக நடக்குது. அது வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு ஏன் போகுது? அது எப்படி வந்து ஒரு முரண்பட்ட ஒரு உறவுகளை உருவாக்குது? செக்ஸுடைய அந்த இந்த இந்த செக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதில், அதாவது வக்கிர உணர்வுகள் அப்படி தூண்டக்கூடிய விஷயம் அதில் என்ன இருக்குது, இது ஒரு புது இதாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பேருக்கு புரியாது. நாங்கள் டிடெக்டிவில் நிறைய வழக்குகள் நான் பார்த்ததில், அதற்கப்புறம் அது விவாகரத்து வழக்காக மாறும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் வழக்கில் பதிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து உங்களோட இந்த சிறப்பு பார்வையில் பகிர்ந்துக்கிட்டால் உங்கள் குழந்தைகளை எல்லாம் நீங்கள் திருமணம் செய்யும் போது இது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதாவது ரிதன்யா வழக்கில் அந்த கணவன் செஞ்சான அது அந்த பாலியல் வக்கிர உணவு விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து இப்போ சமீப காலமாக உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பெயர் பிடிஎஸ்எம் செக்ஸ் அப்படின்னு பேர். இதை வந்து ஸ்லேவ் செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சமீப காலமாக இளைஞர்கள் வந்து இந்த பாலியல் சம்பந்தமான படங்களை பார்க்கும்போது வெளிநாட்டு கலாச்சாரம் வந்து அதில் ஒன்று வருது. அதற்கு பேர் தான் இந்த பிடிஎஸ்எம் செக்ஸ். இந்த ரித்தன்யாவுடைய கணவர் வந்து இந்த பிடிஎஸ்எம் செக்ஸை தான் அவருடைய வாழ்க்கையில் உபயோகிச்சிருக்காரு. அது சாதாரண குடும்ப பெண்ணாக இருந்த ரித்தன்யாவால் வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாததால் தான் அது தற்கொலை வழக்கு வரை போய் போனது. அந்த பிடிஎஸ்எம் பிடிஎஸ்எம் செக்ஸ் அப்படின்னு என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பெண்களை கொடுமைப்படுத்தி செக்ஸ் உணர்வு, செக்ஸ் வாழ்க்கையை நடத்துறது. இது வெளிநாடுகளில் பழக்கம். எப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெண்களை அடிமை போல நடத்துவார்கள். எப்படி பெண்களை அடிமை பண்ணணும்னா, இதுக்குன்னு உபகரணங்கள் இருக்குது. உங்களை உங்களால் நம்ப முடியாது. கைவிலங்கு அந்த உபகரணங்களில் ஒன்று.
சவுக்கு அந்த உபகரணங்களில் ஒன்று, பிரம்பு, கையில் பெரிய பிரம்பு அந்த உபகரணங்களில் ஒன்று, ஊசி, ஊசியால் குத்துவது. இதை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பெண்களை ஸ்லேவ் அடிமையாக நடத்தி கைகளை விலங்குகளை போட்டு அவர்களை அடிப்பார்கள், சித்திரவதை செய்வார்கள், ஊசியில் குத்துவார்கள், மெழுகுவர்த்தியை எரிய வச்சு அந்த இதை வந்துக்கிட்டு திரவத்தை பெண்கள் மேல் ஊற்றுவாங்க, வலியை ஏற்படுத்துவாங்க, சிகரெட்டால் வந்து பெண்கள் உடம்பில் சுட்டுவாங்க. இப்போ சிவந்தில் கூட உதயநிதி இதில் கூட உங்களுக்கு ஆண்ட்ரியா வந்து ஒரு இது சொல்லும்போது இவர் சிகரெட்டால் சுட்டாருன்னு சொன்னாங்க பாருங்கள். அப்போ உதயநிதியும் இந்த பிடிஎஸ்எம் செக்ஸில் வந்து அவர் கரை கண்டவர் அப்படின்னு தான் அர்த்தம். அது அந்த பிடிஎஸ்எம் செக்ஸ், அதாவது ஸ்லேவ் செக்ஸில் சம்பந்தப்பட்டவங்க தான் இந்த மாதிரி சிகரெட்டால் சுடுவாங்க, மெழுகுவத்தியை மேலே ஊற்றுவாங்க, கம்புகளால் அடிப்பாங்க பெண்களை, கையில் விலங்கு மாட்டுவார்கள், வாயில் வந்து துணியை வச்சு அடித்து அவர்களை சித்திரவதை செய்வார்கள். இதற்குத்தான் பிடிஎஸ்எம் செக்ஸ்னு பேர். இதற்குன்னு ஒரு பெரிய கூட்டம் வந்து உலகம் முழுவதும் இருக்காங்க ஆண்கள். இதில் வந்து கரை கண்டுட்டாங்கன்னா அந்த ஆண்கள் பெண்களிடம் இந்த மாதிரி செக்ஸ் உணர்வுகளைத்தான் விரும்புவார்கள். அப்போ உங்கள் பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆண் வந்துட்டான்னா அந்த பெண்ணால் என்ன பண்ண முடியும்? இதற்குன்னு இதில் அனுபவப்பட்ட பெண்கள் சில பேர் இருக்காங்க. அது சென்னையிலேயே இருக்கக்கூடிய பெண்களே சில பேர் பிடிஎஸ்எம் செக்ஸில் அனுபவப்பட்டவர்கள் இருக்காங்க. அவர்கள் இந்த மாதிரி செக்ஸை விரும்புவாங்க. ஏன்னா அவர்களும் இந்த இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கும்போது அவங்க வச்சுக்குவாங்க. அப்போ ஒரு சாதாரண பெண்ணுக்கு இந்த பிடிஎஸ்எம் செக்ஸ்னு சொல்லக்கூடிய இதில் அனுபவம் இருக்கிற ஆணை நீங்கள் திருமணம் செய்து வைத்தால் அவர்கள் சித்திரவதை செய்வார்கள். இதை இந்த பெண்களால் தாங்க முடியாது. ரிதன்யா விஷயத்தில் நடந்ததே இந்த பிடிஎஸ்எம் செக்ஸில் அவருடைய கணவர் வந்து கரை கண்டவர். ஆனால் ஒரு குடும்ப பெண்ணான இவரால் அதை தாங்க முடியாமல் அதற்கு பிறகுதான் இந்த தற்கொலையே நடந்திருக்கிறது. இதன் பின்னணியில் இருப்பது இதுதான். இதை டிடெக்டிவில் நான் நிறையா வழக்குகளில் இந்த மாதிரி வழக்குகளை டீல் பண்ணி அதை ஒரு இதில் கொண்டு போய் வழக்காக கொண்டு போய் ஒரு வழக்கில் விவாகரத்து போகும்போது அங்கே ஒரு பெண் நீதிபதி, அவருக்கு பிடிஎஸ்எம் செக்ஷனாலே என்னன்னு தெரியல, நான் எப்படி அவர்கிட்ட இது பண்ணுறது? அதற்கப்புறம் அவருக்கு சில இதுங்களெல்லாம் எடுத்து காமிச்சேன் இன்டர்நெட்டில். அவங்க தலை சுற்றுதுன்னாங்க. தலை இப்படி தான் சுற்றும், உலக அளவில் இந்த மாதிரி இருக்குது. நம்ம இந்திய பெண்கள் இந்த மாதிரி ஆண்கள்கிட்ட மாற்றினாங்கன்னா என்ன ஆகுறது? ஆக இப்பெல்லாம் நீங்கள் வந்து ஆண்களை வந்து உங்கள் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா இந்த மாதிரி வக்ர உணர்வு உள்ள இதுங்களெல்லாம் அனுபவப்பட்ட ஒரு ஆணாக இருந்தால் அவன் குடிக்கலைனாலும் குடிக்காமல் இருந்தால் கூட பிரயோஜனம் இல்லை, சிகரெட்டு குடிக்காமல் இருந்தால் கூட பிரயோஜனம் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு வக்ர உணர்வோட ஒரு இதுங்களை வந்து அவன் அனுபவித்திருந்தால் அவர்களிடம் சிக்கிய பெண்கள் எனக்கு தெரிஞ்சு பல சினிமா துறையிலேயே பல பேர் இருக்காங்க. இந்த பிடிஎஸ்எம் செக்ஸில் ஆர்வம் உள்ள பல ஹீரோக்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த சினிமா நடிகைகள் மேல் சிகரெட்டால் சுட்டிருக்கிறாங்க. அது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்னிடம் வந்தது. அப்போ தான் நினைச்சேன், இது ஒரு வக்கிர உணர்வு கொண்டவங்களாச்சு அப்படி. அது சினிமா துறைக்கு வேணா அது இதாகலாம். ஆனால் சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகைகள் கூட அதை வந்து கொஞ்சம் இது பண்ணி போவாங்க.
அது சாதாரண குடும்ப பெண்கள் வந்து அதில் இதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் உள்ள ஆண்களிடம் திருமணம் என்ற பந்தம் ஏற்பட்டால் வாழ்க்கையை சீரழிந்து விடும். இந்த பிடிஎஸ்எம் செக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் சீரழிந்தது தான் நம்முடைய ரித்தன்யாவின் வாழ்க்கை. அதனால் இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை கூட நீங்கள் எல்லாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்போது தான் உங்கள் பெண்களுக்கு வந்து நீங்கள் திருமணம் செய்யும்போது ஆணுக்கு இன்னொரு பெண்ணோடு தொடர்பு இருக்கிறதான்னு பார்க்குறதும் போக இந்த மாதிரி பிடிஎஸ்எம் செக்ஸ் எல்லாம் அவங்களுக்கு அந்த வக்கிர உணர்வு வந்து அவர்கள் ஈடுபாடு உடையவர்களா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு தான் வந்து திருமணங்களை நீங்கள் பார்க்கணும். அதற்கு ஒரு முக்கியமான உதாரணம் தான் இது. இந்த பிடிஎஸ்எம் செக்ஸை படி மணிக்கணக்கில் பேசலாம். ஆனால் இந்த ம நம்ம இந்த மாதிரி நேரம் இருந்தது காரணத்தினால ஒரு அடிப்படை விஷயங்களை மட்டும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்து தான் உங்கள் பெண்களுக்கு இனிமேல் ஆண்களை தேட வேண்டும். இதில் சில பெண்களும் வந்து இதில் இதாகி போயிடுறாங்க பழக்கமாகி. அந்த பெண்கள் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் அனுபவிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி உணர்வுகளுக்கு அவங்க அடிமையாகி இந்த மாதிரி ஆண்களை தேடக்கூடியவர்கள் எல்லாம் சென்னையில் இருக்காங்க. இப்படித்தான் குடும்ப உறவுகள் சீரழிந்து போகுது. வெளிநாடு வெளிநாடுகளில் குடும்ப உணர்வு உணர்வுகளை சீரழிந்து போவதற்கு காரணமே இப்படிப்பட்ட வக்கிர உணர்வு கொண்ட செக்ஸ் தான். அப்படிப்பட்ட செக்ஸின் கலாச்சாரம் இங்கேயும் பரவி கொண்டிருக்கிறது என்பதற்கு ரித்தன்யாவின் வழக்கு ஒரு மிக முக்கியமான உதாரணம் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம்.